எங்க தலைக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? இங்க இருந்து பாகிஸ்தானை கதற விடுறது பத்தாம நான் நேரடியா pakistan மண்ணுக்கு போயே பாகிஸ்தானை கதற விடுவேன்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar பாகிஸ்தானுக்கு கிளம்பி இருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே இதை கேட்கும் போது ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை SCO சமிட்டை pakistan தான் வந்து நடத்த போறாங்க. இதனால அவங்க நடத்த போற SCO சமிட்ல கலந்துக்கணும்னு நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு pakistan கவர்மெண்ட் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இன்விடேஷன் வந்து அனுப்பியிருந்தாங்க. இதை வந்து ஏத்துக்கிட்டு நம்ம பிரதமர் மோடி பாகிஸ்தானுக்கு போவாரா அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்ம மனசுக்குள்ளே கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போதுதான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar இருந்துகிட்டு, எதுக்கு மோடி போகணும், நான் போறேன், நான் டைரக்டா போய் பாகிஸ்தானை என்னான்னு கேக்குறேன்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு கிளம்பி இருக்காருங்க. அக்டோபர் 15, 16 2 நாள் பயணமா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போய் அங்க வந்து SCO சமிட்டை அட்டன் பண்ண போறாருங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சார்பா இவர் வந்து போறாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு நிறைய பேரு jaishankar அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை கதற விடுறதே ஹாபியா வச்சிருக்காரு. இங்க நின்னுட்டு பாகிஸ்தானை கதற விடுறாரு, நியூயார்க்ல இருந்த மேனிக்கு பாகிஸ்தானை வந்து கதற விடுறாரு. இப்ப இதெல்லாம் பத்தாது, நான் நேரடியா போயே பாகிஸ்தானை வந்து கதற விடுறேன்னு இப்ப பாகிஸ்தானுக்கு கிளம்பி இருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு மிகப்பெரிய தைரியம் தான். இவரோட தைரியத்தை பாராட்டி ஆகணும்னு நிறைய பேரு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராகவும் விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க தேவையில்லாம jaishankar வந்து பாகிஸ்தானுக்கு வந்து போகணும், நம்ம நம்ம நாட்டோட கிரிக்கெட் பிளேயர்ஸே பாகிஸ்தானுக்கு வந்து அனுப்ப மாட்டோம், அங்க வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு, இந்த ஒரு நிலைமையில போய் எப்படி வந்து அனுப்புறதுன்னு நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸே பாகிஸ்தானுக்கு போறது இல்ல. இப்படி இருக்கும்போது நம்மளோட jaishankar ஏன் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து போறாரு? இது ரொம்ப கஷ்டம் தானே, அவரோட பாதுகாப்புக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு விஷயத்துல இவர் ரிஸ்க் எடுக்கவே கூடாது, ஏன் ரிஸ்க் எடுக்கிறாருன்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த 9 வருஷமா நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பாகிஸ்தானுக்கு போனதே இல்லை. கடைசியா நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் போயிருந்தாங்க அப்படின்னா நம்மளோட சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் தான் வந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்திய pakistan உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமானனால நம்ம நாட்டு அமைச்சர்கள் யாருமே பாகிஸ்தானுக்கு போனதே இல்லை. இப்ப நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் போறதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் பாகிஸ்தானுக்கு போறதை விட பாகிஸ்தானுக்கு போற டைமிங் தாங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இப்பதான் ஐநா சபையில pakistan வந்து இந்தியா கிட்ட இருந்து பயங்கரமான அடியை வந்து வாங்கிட்டாங்க. இந்த அடிக்கான காரணம் என்னன்னு நமக்கே வந்து தெரியும். தேவையில்லாம வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருந்துகிட்டு ஐநா சபையில் நின்னுக்கிட்டு காஷ்மீர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, காஷ்மீருக்கு கொடுத்த இந்த சிறப்பந்தஸ்தையும் திரும்ப பிடுங்கிட்டாங்க, இந்தியா ரொம்ப தப்பு பண்றாங்கன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசினாரு. அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியாவோட பிரதிநிதியான பாவிகா மங்களநாதன் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்தாங்க. நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், பேசாம இருங்க, தேவையில்லாம இந்தியா பத்தி பேசாதீங்கன்னு ஒரு சூப்பரான பதிலடி வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு பதிலடி அவங்க தான் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து பொங்கி எழுந்துட்டாருங்க. சும்மாவே பாகிஸ்தானை கதற விடுவாரு. இப்படி இருக்கும்போது இந்தியாவை சின்ன அவர் சும்மா விடுவாரா? அதனால ஐநா சபையில பாகிஸ்தானை பாரபட்சம் பார்க்காம கிழிச்சு தொங்க விட்டுட்டாருங்க. மனுஷன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எல்லா நாடுகளும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்தந்த நாடுகள்னால ஒரு சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்து போயிரும், எல்லை மீறி போறனாலதான் ஒரு சில நாடுகள் வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனா pakistan, எங்களோட அண்டை நாடு pakistan இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பாகிஸ்தானோட செயல்பாடுகள் தான். அவங்க வேற எந்த நாடையும் பிளேம் பண்ணவே முடியாது. ஏன்னா எல்லா நாட்டோட ஜிடிபியையும் எக்ஸ்போர்ட்டையும் எதை பேஸ் பண்ணி மெஷர் பண்ணுவாங்க? ஆனா பாகிஸ்தானோட உள்நாட்டு உற்பத்திய எதை பேஸ் பண்ணி தெரியுமா மெஷர் பண்ண முடியும்? பயங்கரவாதத்தை பேஸ் பண்ணி தான் மெஷர் பண்ண முடியும். ஏன்னா pakistan வந்து அந்த அளவுக்கு பயங்கரவாதத்தை தான் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. மத்தபடி இவங்க எதையுமே பண்ணல. இவங்க வந்து எல்லா நாடுகளுக்கும் பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்றாங்க இல்லையா, இதை வந்து நாங்க ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டோம்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்தாருங்க. இது மட்டும் இல்லாம pakistan இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் கர்மா தான். ஏன்னா இந்தியாவை கஷ்டப்படுத்தணும், இந்தியாவோட இடத்த ஆட்டையப்படணும்னு எவ்வளவோ தூரம் வந்து pakistan வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அப்பேற்பட்ட pakistan வந்து என்ன நினைச்சாங்களோ இது அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்கணும், நம்ம கெடுதல் நினைச்சோம் நம்மளுக்கு கெடுதல் தான் நடக்கும் அப்படின்னு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து ஒரு சூப்பரான பதிலடி வந்து கொடுத்திருந்தாரு. இப்ப இவ்வளோ தூரம் பேச்சுக்களை வந்து ஐநா சபையில jaishankar அவர்கள் வந்து பேசினாரு. இப்ப அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போய் இவர் என்ன பேச போறாரு அப்படின்றதாங்க ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. கண்டிப்பா pakistan வந்து நம்ம இந்தியாவை சீன்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணுவாங்க. இது மாதிரிதான் ஒரு தடவை ரஷ்யா வந்து SCO summit நடத்தும் போது பாகிஸ்தானோட NSA என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளோட காஷ்மீர் பகுதியை வந்து pakistan மேப்பு கூட வந்து இணைச்சு அவங்க வந்து பின்னாடி போட்டிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அவர்கள் வந்து செம்ம காண்டாயிட்டாருங்க. மனுஷன் மீட்டிங் அட்டன் பண்ணாம அப்படியே வந்து வெளிநடப்பு வந்து பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து பாகிஸ்தானை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சாங்க. இது மாதிரி ஒரு விஷயத்த கண்டிப்பா pakistan வந்து பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான பதிலடி வந்து கொடுப்பாருங்க. இப்ப ஏன் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாகிஸ்தானுக்கு வந்து போறாருன்னா, இப்ப இந்த ஒரு SCO சம்மிட்டை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், pakistan இதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, நாங்க எவ்வளவு மரியாதையா இந்தியாவுக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பணும், பாருங்க இந்தியாவில இருந்து எந்த டிப்ளமேட்ஸுமே வரல, பாத்தீங்களா நாங்க நல்ல நாடாதான் இருக்கோம், நாங்க வந்து இந்தியா கூட நட்பு பாராட்டணும்னு தான் நினைக்கிறோம், ஆனா இந்தியா தான் எங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு விட்டுருவாங்க. இதனாலதான் இந்த மாதிரி pakistan சும்மா பேசுறதுக்கு கூட இடம் கொடுக்க கூடாதுன்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு வந்து பயணம் போக போறாரு. இந்த ஒரு பயணத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே நம்ம இந்தியாவுக்கு அமைச்சர் jaishankar அவர்களும் NSA Ajith Doval அவர்களும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவோட பாதுகாப்புக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே கரெக்டா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட NSA Ajith Doval அவர்கள் வந்து ரஃபேல் ஜெட்ஸோட டீலுக்காண்டி பிரான்சுக்கு வந்து போனாரு. இப்படி இருக்கும்போது நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து இலங்கைக்கு பயணம் வந்து போனாருங்க. இந்த ஒரு பயணத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். இப்ப ஸ்ரீலங்கால புது பிரசிடென்டான அனுரகுமாரா திசநாயக்கே தான் வந்து இருக்காரு. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்திய இலங்கை உறவுகள்ல வந்து விரிசல் வர போகுதுப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்படி இருக்கும்போது இலங்கையில எந்த பிரசிடென்ட் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லப்பா, ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காண்டி தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட்டை மீட் பண்ணி பேசியிருக்காருங்க. நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாசமே அனுரகுமாரா திசநாயக்கே அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்தாரு. அப்ப அந்த ஒரு பயணத்துல அவருக்கு நம்ம இந்தியா வந்து நிறைய வரவேற்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரசியல்ல அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நடவடிக்கைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு முக்கிய காரணம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் தாங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி விஷயங்களை வந்து நம்மளோட ஃபாரின் பாலிசியில வந்து பண்ணணுமோ அதை வந்து கரெக்டா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.